Well, i want mean, to வராத நீங்க இந்த இடத்துக்கு எதற்கு காரணம் இல்லாமல் நீங்க வர மாட்டாயே என்ன காரணம் வீட்டுக்கு வந்த மாமனாரை பார்த்து கேக்குற கேளியா வந்து வாங்க மாமனாரே எப்படி இருக்கீங்க தண்ணி சாப்பிடுங்க அடை சாப்பிடுங்க எதை சாப்பிடுங்க நல்லா இருக்கீங்களா எப்படியும் விசாரிப்பார் அதை விடுத்து மாமனார இங்க ஏன் வந்த எங்க அண்ணனை சொன்னாரு உனக்கு பொண்ணு கொடுத்தாரு பாரு அவர் சொன்னாரு சரி போகட்டும் என்ன அனைவரும் கோரிக்கிற என்று பாராமல்

படி இப்பொழுது மாத்தி கொடுத்து ஒன்னும் சொல்லுமா ஒரே படித்தான் மறக்க தேவையா

உங்களால் உயிரை கொடுக்குமா அதிகாரம் உங்களுக்கு இல்ல கிடையாது அப்படி என்றால் யார் வந்து அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்தா கொடுப்பீங்க மும்மூர்த்திகளும் உத்தரவு கொடுத்தால் உயிரை நான் கொடுத்து விடுகிறேன் அவ்வளோதானே ஆமாம் மும்மூர்த்திகளை நான் அழைத்து அழைத்து வைமத்திய ஏதாவுமே ஓங்கிடா மும்மூர்த்திகளே வணக்கிறேன் உங்களை

I am about it!

சொல்ல <laughs> <laughs>